Hi viewers, welcome to Janna Tips. இன்றைக்கி நம்ம ஜன்னா டிப்ஸில் பார்க்க போகிறது டேஸ்டியான வான்கோழி பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வந்து 5 கிலோ அரிசி எடுத்திருக்கேன், பிரியாணி அரிசி. ஃபஸ்ட்டு நல்லா பாத்திரம் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நிறையா செய்யணும் இல்லையா, அதனால இதில் வந்து நான் நெய் அரை லிட்டரும் ஆயில் அரை லிட்டரும் நான் ஊற்றிருக்கேன். இப்போ ஆயிலும் நெய்யும் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போட போகிறோம். பட்டை வந்து நான் வந்து 25 கிராம் பட்டை எடுத்திருக்கேன். ஏலக்காய் 10, கிராம்பு 10, சரிங்களா? அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம். அடுத்தது இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த 1 கிலோ பெரிய வெங்காயம் இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை நல்லா அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வந்து வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கோம். இனிமேல் தான் நம்ம செகண்ட் தான் தக்காளி போடுவோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பச்சை மிளகா வந்து ஒரு 15 பச்சை மிளகா, சரிங்களா? இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்குது வெங்காயம் வதங்குறது. இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து 3/4 கிலோ வந்து நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணி இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடிக்கடி கரண்டி யூஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம கொத்தமல்லி வந்து போட ஆட் பண்ணலாம். கொத்தமல்லி வந்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லியை நல்லா ஆஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிடுங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது புதினா வந்து ஒரு கட்டு புதினா, அதையும் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்க, இப்போ நல்லா வந்து வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வான்கோழி ஆட் பண்ணுறோம். வான்கோழி வந்து ஒரு 5 கிலோ வான்கோழி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இதே மாதிரி. நெக்ஸ்ட்டு கல்லுப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்தது மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், இந்த கரண்டினால ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது இஞ்சி வந்து 300 கிராம் இஞ்சி, அதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு பாதி போட்டுக்கோங்க. அடுத்தது வெள்ளைப்பூண்டு வந்து 300 கிராம் வெள்ளைப்பூண்டு, அதையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து பாதி ஆட் பண்ணுங்கள். இஞ்சி எந்த அளவுக்கு போட்டிங்களோ அதே அளவுக்கு வெள்ளைப்பூண்டு. இதில் வந்து ரெண்டு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணியிருந்தேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து வேகிறது. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து 1 லிட்டர் தயிர், அதை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க வான்கோழி பிரியாணிங்கிறது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணியாக இருக்கும். நம்ம மோஸ்ட்லி மட்டன் சிக்கன்லாம் பிரியாணி சாப்பிட்ருப்போம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பாருங்கள், ஆயிலெலாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வேகுது. இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி மசாலா வந்து 100 கிராம் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறோம். பிரியாணி மசாலா வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே ஜன்னா டிப்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெறும் பட்டை கிராம்பு ஏலக்காய் தான். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏன் இப்போ பிரியாணி மசாலா போட்டோம், முன்னாடியே மிளகாத்தூள் எல்லாம் போடும்போது போடல அப்படின்னா போய் கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால தான் நம்ம இப்போயே போட்டோம், சரிங்களா? போட்டு நல்லா இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடிக்கடி ஒன் டைம் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கீழே அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள், கறியும் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து படியில் பெரிய படி, நான் அந்த படி காட்டுறேன். அதில் வந்து நான் அஞ்சு படி அரிசி எடுத்தேன். அதில் 8 இது வந்து தண்ணி, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கோம், அது இதுன்னு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால 8 இது படியில் வந்து நான் 5 இது போட்டேன். இதில் வந்து நான் 8 படி வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இந்த படியில் தான் நான் 5 எடுத்தேன் அரிசி. இது வந்து பக்கா படி. லெமன் ஆட் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால நம்ம லெமனும் வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து 8 பழம், இந்த மாதிரி சின்ன சின்ன பழமாக இருந்தால் 8 பழம் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வச்சிருந்தோம் இல்லையா இஞ்சி பூண்டு மீதி உள்ளது, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஆட் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி வந்து ஏற்கனவே வந்து ஊற வச்சிருங்க. நம்ம வந்து சட்டி வச்சோம் இல்லையா தாளிக்கிறதுக்கு, அப்பயே நீங்கள் அரிசி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வெந்து நல்லா பொலிவாக இருக்கும். ஸோ அதனால தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். லெமன் ஜூஸ் வந்து நம்ம சீட்ஸ் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா சீட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அது வாயில பட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால இப்போ பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க,
ராஜி தண்ணியை வேணாலும் சட்டியில இரு.
இந்த பாருங்க, இப்போ அரிசி ஆட் பண்ணுறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்படிதான் நல்லா கொதிச்சு வாசம் வந்துருச்சு பாருங்க. நல்லா செம்மையா வாசம் வருது. நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணியாச்சு. அரிசி ஆட் பண்ணிட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் டேஸ்டியான வான்கோழி பிரியாணி ரெடி ஆயிடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம அடிக்கடி ஒன் டைம் வந்து நீங்கள் வந்து சோறை கரண்டி யூஸ் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா கீழே அடி பிடிச்சிரும் இல்லையா? அதனால நம்ம எப்பவுமே வந்து அரிசி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சிடலாம். பட் ஆனால் வந்து இல்லை எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம் இல்லாமல் ஒரு நார்மல் இதில் வச்சு இந்த மாதிரி அடிக்கடி கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கீழே அடி பிடிக்காம இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, தண்ணி வந்து வத்திருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நம்ம வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம், கீழே அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப ஸ்லோவாக வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நான் வந்து அனல் வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குது. லைட்டாக பெரட்டிட்டு இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு மேலே வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நான் வந்து தம்லேருந்து எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு சோறும். நல்லா செம்ம வாசனையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.